தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பாரிசாலன் அவர்கள் நாம் தமிழ் கட்சியில இல்லை அப்படின்னாலுமே வந்து தொடர்ச்சியாக தமிழ் தேசியவாதியில செயல்பட்டு வந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதுமே கவனிக்கிறோம். சில இடங்களில் நாம் தமிழ் செய்கின்ற சில முரண்பட்ட கருத்துக்களோடு நிற்கிறார் அப்படிங்கிறதுமே கவனிக்கிறோம். இருந்த பொழுதிலும் எண்ணற்ற நபர்கள் தமிழ் தேசிய பாதை தேர்ந்தெடுத்துட்டு கடைசி கட்டமாக பல திராவிட கட்சிகளுக்கு போனவர்களையும் நாம் கவனிக்கிறோம். புதிய புதிய கட்சிகள் தொடங்கி நாம் தமிழருக்கு இன்னல் கொடுக்கின்றவர்களையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட சூழலில் நாம் தமிழருக்கு ஒரு பக்கபலமாகவே வந்து அண்ணன் பாரிசாலன் அவருடைய கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சு வந்துட்டு இருக்காங்க. சமீப காலமாக பார்த்தோம் அப்படின்னா மதிவதனி அப்படிங்கிற பெண்மணி ஒருத்தவங்க திராவிட கொள்கையை ஏற்றுக்கொண்டு பல அவதூறு கருத்துக்களை அள்ளி வீசிக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு முதற்படியாக எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பெண்களுடைய ஆடையில வந்து ஏன் வந்து பாக்கெட் இல்லை அப்படின்னா அதுதான் வந்து பெண் அடிமைத்தனம், அவங்க பேனை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சாங்க அப்படிங்கிற மாதிரி பல உருட்டுகள் உருட்டி வச்சிருக்காங்க. இது மட்டுமே இல்லாமல் எண்ணற்ற உருட்டுகள். நம்மளுடைய கோயில்லாம் பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வ கோயிலில் நம்ம போய் தொட்டு பூஜை பண்ண முடியுது. ஆனால் பெரிய பெரிய கோயிலில் போய் பூஜை பண்ண முடியலன்னா என்ன அர்த்தம்? அது அவங்களோட கோயில், நமக்கான கோயில் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பல இடத்துல பேசி வச்சிருந்தாங்க. ஸோ இது அத்தனையுமே அப்பட்டமான பொய்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பெண்களுடைய ஆடை வடிவமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய உடலினை பொறுத்து அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதுலாம் கவனிக்கிறோம். இன்னுமே பார்த்தோம் அப்படின்னா ஃபேன் பாக்கெட்லாம் பேக்கெட் வைஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய வடிவமைப்பு அப்படிங்கிறது காலத்திற்கு காலம் மாறிக்கொண்டு தான் இருக்கிறது. ஆடையில் எடுத்து பார்த்துட்டோம்னா இது மட்டுமே இல்லாமல் அப்புறம் கோயில்கள் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்களில் பழனி கோயில் முதற்கொண்டு பண்டாரங்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம எண்ணற்ற சான்றுகளோடு பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டுமே இல்லாமல் ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோயிலே வந்து எண்ணற்றவர்கள் தமிழ் ஓதுவார்கள் தான் இருந்தார்கள். கிட்டத்தட்ட ஒரு 3-4 நபர்கள் தான் வந்து பிராமணர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிற வரலாறுலாம் இருக்குது. ஸோ நம்மிடமிருந்து பறிக்கப்பட்ட கோயில்களை, நாம கட்டிய கோயிலை, நாமது வழிபாடு செய்து கொண்டிருந்த கோயிலை அவர்கள் பறித்து கொண்டார்கள், அபகரித்து கொண்டார்கள் அப்படிங்கிறத பேசுறதை விட்டுட்டு தொடர்ச்சியாக அவதூறு கருத்துக்களை பெரியாருக்கு சற்றும் சளைத்தர் இல்லை நாங்கள், ஏன்னா அவருடைய பேத்திகள் தான் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சி அவதூறு கருத்துக்களை வந்து அள்ளி வீசிட்டு இருந்தாங்க இந்த தமிழ் சமூக மக்களுக்கு மத்தியில். ஸோ இதே போன்ற கருத்துக்களை சிறுவர்கள் முதல் கொண்டு எல்லாரும் வந்து தாக்கி பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அர்ஜுன் சம்பத் போன்றவர்களாம் வந்து மேடை ஏறி வந்து தாக்குதல் செய்வது அப்படிங்கிறது அநாகரிக ஒரு போக்கை தான் நானும் பார்க்குறேன். ஸோ இப்படிப்பட்டவர் நான் கடைசி கட்டமாக ஐயா கலைஞர் தான் இதற்கெல்லாம் காரணம், அதாவது எப்பயுமே பெரியார் தான் காரணம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசி கட்டமாக ஐயா கலைஞர் தான் எல்லாத்துக்கும் காரணம், கலைஞர் இல்லைன்னா நீங்களும் அங்கே இருந்திருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு வார்த்தை பேச, அதுவும் குறிப்பாக இதையெல்லாம் கொண்டு வந்த ஐயா கலைஞர் அவர்களை திட்டணும் அப்படின்னா அவரோட ஜாதி பேர் சொல்லி திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து ஒரு படி மேலே போய் பேசியிருந்தாங்க. இதற்கான பாரிசாலன் அவர்கள் தக்க ஒரு பதிலடி கொடுத்திருந்தாருங்க. நீங்க சொல்ற ஐயா கருணாநிதி அவருடைய சமூகம் அதுவே கிடையாது, அதுவே ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு சமூகம் தான், அதுவே வந்து ஒரு போலியான ஒரு சமூகம் தான். இப்படி இருக்கையில இங்க இருக்கின்ற சாதிய பிரச்சனைகளை தீர்க்க வந்தவர் சொல்லிட்டு புதியதாக ஒரு சாதியே உருவாக்குனவர் தான் அவரு. அவரை பேசிக்கிட்டு எப்படி இந்த சாதியெல்லாம் ஒழிக்க முடியும் உங்களால அப்படிங்கிற மாதிரி கூட சமூக வலைதளங்கள் அதையும் நம்ம கேட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் பாரிசாலன் அவர்களும் இதுதான் வந்து ஒரு தக்க பதிலடி அதில் கொடுத்திருக்காருங்க. அதை கூட தவறாகத்தான் சொல்கிறார்கள் தோழர், அவர் இசைவேளாளரே கிடையாது, இசைவாளர் என்று ஒரு சமூகத்தையே அவர் தான் உருவாக்கியது அப்படிங்கிற அளவுக்கு போட்டு உடைச்சிருந்தாங்க. ஸோ மதிவதனி போன்ற ஆட்கள் எடுத்து பார்க்கும்பொழுது தமிழர்கள் ஒற்றுமைக்கோ இல்லை தமிழர்களுடைய வரலாற்று மீட்புக்கோ வந்து துளி கூட பயன்பட மாட்டார் அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் பெரியாரின் கோட்பாடுகள் அப்படியே மக்கப் பண்ணிட்டு வந்து இங்கே வந்து வாந்தி எடுத்துட்டு போயிட்டு இருக்கிற இது போன்ற ஆட்களை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.